விபத்துக்களை குறைக்க கொத்தமல்லி தேநீர் வழங்கிய போலீசார். விபத்துக்களை குறைப்பதற்கு போலீசார் வாகன சாரதிகளுக்கு கொத்தமல்லி தேநீர் வழங்கி வைக்கும் செயற்திட்டம் ஒன்றை முன்னெடுத்து வருகின்றனர். இரவு நேரங்களில் வாகனங்களை செலுத்தும் வாகன சாரதிகளின் உறக்கத்தினால் பல வீதி விபத்துகளினால் பல உயிர்கள் காவு கொள்ளப்படுகின்றது. இவற்றை கருத்தில் கொண்டு கிளிநொச்சி வீதி போக்குவரத்து போலீசார் இரவு நேரங்களில் பயணிக்கும் வாகன சாரதிகள் மற்றும் நடத்துனர்களுக்கு உறக்க நிலையை தணிக்க கொத்தமல்லி கசாயம் வழங்கி வருகின்றார்கள். அந்த வகையில் கிளிநொச்சி போலீஸ் விரியம் முன்பாக வீதி போக்குவரத்து போலீசார் இவ்வாறான செயல் திட்டங்களை நடைமுறைப்படுத்தி வருகின்றமை சிறப்பு அம்சம் என வாகன சாரதிகள் தங்களின் கருத்துக்களை பகிர்ந்துள்ளார்கள்.
අර මේ කොත්තමල්ලි දෙනවා.
Thank you.
ආ කොත්තමල්ලි තண்ணි கொடுக்கணும் இப்போ.
யாருக்கு தெரியும்? சொன்னா தானே தெரியும்.
ஆ
சொன்னா தானே தெரியும்.
எதுக்கு கொடுக்கணும்? அது எங்களோட கொத்தமல்லி கத்த தெரியாது. அது என்ன விசேஷம்னு சொன்னால் தானே தெரியும். எங்களுக்கும் தெரியும். நாங்கள் இப்போ கொழும்புல
என்னென்னு சொன்னால் இப்போ நீங்கள் நீங்கள் வந்து வாகனத்தில் வந்து ஸ்பீடில் வரைக்கும் நித்திரை கொண்டுருவீங்க.
ஓகே
அந்த நித்திரையை வந்து போக்காட்டுறதுக்காக வாகன செயற்பாடு செய்து இடையில மறிச்சு இந்த கொ- கொத்தமல்லி கொடுத்தா உங்கள் உங்கள் நித்திரை கலைஞ்சிரும் இல்லை அந்த விஷயம்.
ஓகே
இதை நீங்கள் எவ்வாறு எவ்வாறு எடுத்துக்கொள்கிறீங்க இந்த விஷயத்தை?
ஓ நல்ல விஷயம், நல்ல விஷயம். இந்த நித்திர ஒதுங்கி கொண்டு போகாமல் சேஃப்டியாக போய் சேர்றதுன்னு செய்கிறது நல்ல விஷயம் தானே.
அதை நீங்கள் என்ன என்ன வரவேற்கின்றீங்களா இல்லாட்டி இந்த மாதிரி நீங்கள் உங்களோட கருத்து பாருங்க, சொல்லுங்க.
ஓ, கட்டாயமாக இருக்கும் அது.
நீங்கள்
அதே தான் நானும் சொல்றேன். என்ன நல்ல விஷயம் தானே.
என்ன என்ன நல்ல விஷயம் பண்ணுறீங்க?
இல்லை, இப்படி மறைச்சு கொடுத்தா நித்திர போகும்ன்றது நல்ல விஷயம் தான்.
It's okay. මොන කියන්නේ?
හොඳයි, අනිවාර්යෙන් හොඳයි.
ඒ කොහොමද මේක ඒක කරනවා
හොඳයි, මේ වෙලාවට ගොඩක් නිදි මරලා යන්නේ කට්ටිය හැමතැනම.
ආ
ඉතින් මේ වගේ රෑට මේ වගේ එකක් හම්බ වෙන එක හොඳයි ඇත්තටම මේ වගේ වෙලාවක.
ඒක හොඳයි නේද?
ඔව්, හොඳ වැඩක්.
ඒ වගේම මේ වෙන ඉඩමක මේ මේව කරනවද නැත්නම් ඔය
නෑ, මේ දැක්ක පළවෙනි වතාව වගේ මේ වගේ දෙයක්.
එහෙමද?
ඔව්, අපිට මීට කලින් සෙට් වෙලා නෑ මේ වගේ එකක්. හොඳයි ඇත්තටම හොඳ වැඩක්.
ඕකේ.
இது ஒரு நல்லது தானே. தேத்தண்ணி கொடுத்து பிளேண்டியை கொடுத்தா நித்திரை வராது, போய் கொண்டிருக்கலாம்.
ආ என்ன என்ன எப்படி எதிர்பார்க்குறீங்க? இதுதான் முதல் தரமாக பார்க்குறீங்களா இல்லாட்டி பாருங்க இப்படி நடந்ததா?
இல்லை, நாங்கள் பார்த்துருக்கோம்.
ஆ
கொழும்பு யாழ்ப்பாணம் தானே வர்றது, பார்த்துருக்கோம்.
இப்போ நீங்கள் அதை பற்றி உங்களோட கருத்தை பாரு இருக்கின்றது இப்படி
இது ஒரு நல்ல விஷயம் தானே. இது பிளேண்டி ஒன்று கொடுத்தா நித்திரை வராது, வடிவாக ஓடலாம், டிரைவிங் பண்ணலாம்.
சார் இவ்வாறான செயற்பாடு செய்வதை நீங்கள் என்ன எவ்வாறு ஏற்றுக்கொள்கிறீங்க?
நல்லா
இல்லை, இன்றைக்கு என்ன வழங்கப்பட்டது, என்ன காரணத்துக்கு?
நித்திரை வராமல் பிளேன் சொன்னாங்க.
ஆ சரி.